வணக்கம் நண்பர்களே. நாங்கள் பாருங்கள் எங்களோட கிராமத்துக்கு தான் வந்திருக்கோம். எங்களோட கிராமம் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. என்னோடய பசங்களோட மலைக்கு வந்திருக்கோம். அழகாக பேர் எழுதிட்டுருக்காங்க. நம்மளுடைய கிராமத்தில் பாருங்கள் விவசாயம் எவ்வளோ அழகாக இருக்குது.
கிராமம் அழகா இருக்கு,
இது சின்ன கிராமமாக இருந்தாலும் மொத்தம் விவசாயம்தான்.
தடி கூடினா எலும்பு கூட
நான் சின்ன வயசில் வளர்ந்த ஊர் இது.
கீழே வேணா அழகா கீழே வந்து ஏன் பேர் எழுதுறேன்.
ரொம்ப ரொம்ப அழகான ஊர்.
சோனிகா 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 ஓ என்
இந்த ஊரோட பெயர் போடிநத்தம், பெரிய போடிநத்தம். இந்த ஊரில் இருந்து விவசாயத்தை பற்றி வீடியோ நிறைய பேர் போட்டுட்ருக்காங்க.
வந்தாங்கடா.
ரொம்ப ரொம்ப சூப்பரான ஊர் இது.
இதுனா கலர் நீங்க போவேன்டா.
நம்மளுடைய மலைப்பகுதிக்கு மேலே தான் இருக்கும்.
நான் கொஞ்சம் வீடியோ கட் பண்ண.
பாருங்கள், என்னுடைய சிஸ்டர், என்னுடைய டாட்டர்,
ஐயோ
என்னோடய பசங்க எல்லாரும் இருக்காங்க. அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச கிராமம் தான் இது. உங்களுக்கும் இந்த கிராமம் பிடிச்சா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
சேலைதான்.
நன்றி நண்பர்களே.